என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பத்தொன்பதாவது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜெபத்தை தள்ளாதவர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் அறுபத்தி ஆறு. ஜெபத்தை தள்ளாதவர். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபது. மரியாவின் சொந்த ஊரிலே வயலொன்றும் வீடொன்றும் அவளுடைய தந்தை சொத்து சேர்த்து வைத்திருந்தார். அவர் உயிரோடு இருந்தபோதே உயில் எழுதி வைத்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும். மும்பையில் உள்ள மரியாவின் தங்கை தன் மகனை அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வைக்க வேண்டும் என்றும் மகளுக்கு திருமணம் என்றும் சொல்லி அந்த சொத்தை விற்று தன் பங்கை தர வேண்டும் என்று கேட்டாள். இதுவரை அமைதியாயிருந்த அவர்களது ஏதேன் தோட்டத்திற்குள் சர்ப்பம் புகுந்து விட்டதை அப்போதுதான் மரியா உணர்ந்தாள். ஊரிலிருந்த தம்பி பிள்ளைகளின் சுயரூபம் தெரிய தொடங்கியது. தகாத வார்த்தைகள், மிரட்டும் வசைமொழிகள். மரியா தனக்குள் ஆடி போனாள். யார் சொன்னால் என் தம்பி குடும்பம் நியாயத்திற்கு கட்டுப்படும்? பெரியப்பாவை போய் பார்க்கலாமா? ஐயர் சொன்னால் கேட்பார்களா என்றெல்லாம் தூக்கமின்றி சிந்தித்தாள். இங்கிலாந்தில் உள்ள இன்னொரு தம்பியிடம் தன் கவலையை பகிர்ந்து கொண்டபோது, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஓர் உபவாச நாளை நியமியுங்கள். குறிப்பிட்ட வேளையில் அவரவர் இருப்பிடங்களில் இருந்தபடியே நம் ஐந்து குடும்பங்களும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம் என்று இரத்தின சுருக்கமாய் நல் ஆலோசனை சொன்னான். இந்த விசுவாசம் எனக்குள் இல்லாது போயிற்றே என்று மரியா வருந்தினாள். ஜெபத்தை கேட்கும் தேவன் வித்தியாசமாக செயல்பட்டார். சிலர் விட்டு கொடுத்தனர், சிலர் சமரசம் பேசினர். இறுதியில் அவர்களது சொத்து பிரச்சனை சுமூகமாக தீர்ந்தது. சமாதானமாய் அவர்கள் ஐந்து பேரும் ஒரே சமயம் ஊருக்கு போய் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தீர்மானித்தார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான வேளைகள் குடும்பங்களில் மட்டுமல்ல, சபையிலும் பணித்தளங்களிலும் பணிமனைகளிலும் எல்லா இடங்களிலும் வரக்கூடும். ஆபத்து சமாதானத்திற்கு ஆபத்து. நல்ல காரியங்களை நடத்த இடையூறு. இப்படிப்பட்ட இக்கட்டான வேளைகளில் முதலாவது தேட வேண்டிய தேவ உதவியை விட்டுவிட்டு, அதாவது தலையை விட்டுவிட்டு வாலை பிடிப்பது போல் இவ்வுலக மாந்தரையும் இவ்வுலக தந்திரங்களையும் நாடுகிறோம். நாம் எந்த பிரச்சனைகளானாலும் உலகியல் செயற்பாடுகளின் மூலம் தீர்வு காண முயல்வதில் தவறில்லை. என்றாலும் முதலாவது பரமன் பாதத்தில் பிரச்சனையை வைக்க வேண்டும். செயல்படும் முன் ஜெபித்தால் வெற்றிக்கு பின் நன்றி சொல்லலாம். செயல்படும் முன் ஜெபித்தால் வெற்றிக்கு பின் நன்றி சொல்லலாம். ஜெபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. ஜெபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. சேதம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. சேதம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. ஜெபம். தேவாதி தேவனே, பிரச்சனை வரும்போது முதலில் ஜெபிக்கவும் பின் நீர் சொல்கிறபடி செயல்படவும் நற்புத்தியை தாரும். நீர் தரும் முடிவை ஏற்றுக்கொள்ளும் ஞானத்தையும் தாரும். ஆமேன்.